அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், ஓமன் நாட்டு குழந்தைகள், முஸ்லீம் குழந்தைகள், ஏமன் இல்லை, ஓமன் ஓமன் பக்கத்தில் இருக்குல்ல ஓமன், ஓமன் நாட்டு முஸ்லீம் குழந்தைகள், அவங்களுக்கு ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், பதினோரு மாதங்கள் பதினோரு மாதங்கள் வருஷத்தில் பதினோரு மாதங்க மாதங்கள் வந்து சேமிப்பாங்க, பணத்தை சேமிப்பாங்க. மண் ஜாடி, அழகழகான மண் ஜாடி, பெயிண்ட் அடிக்கப்பட்ட மண் ஜாடிகளில் உண்டியல் பணத்தை போட்டு வைப்பாங்க. சில்லற ரூபா நோட்டு, அந்த அந்த கரன்சி பேர் ரியால், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரியால் அந்த நாணயங்கள்லாம் போட்டு வைக்கிறாங்க. நிறையா சேர்ந்துடும். அது ப பன்னெண்டாவது மாதம், அதாவது ரமலான் மாதம் என்ன பண்ணுவாங்க, அதை உடைப்பாங்க. உடைச்சி அதில் உள்ள சில்லறை நோட்டு எல்லாமே வந்து ஏழைகளுக்கு, அக்கம் பக்கத்தில் உள்ள ஏழைகளுக்கு அவங்க வந்து தர்மமாக, தான தர்மமாக கொடுத்துருவாங்க. அப்படி இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்க, வரிசையாக உட்காந்துருக்காங்க. நீங்கள் அந்த வீடியோ நான் போட, நீங்கள் பாருங்கள். வரிசையாக உட்காந்து எதிரெதிரில் உட்காந்துருக்காங்க. அதுமாரி நிறைய வரிசைகள், கிட்டத்தட்ட நூ நூற்றுக்கணக்கான பேர் வரிசையாக, சின்ன சிறுவர்கள் சிறுமிகள் வரிசையாக உட்காந்துருக்காங்க. அந்த மண் பாண்டத்தை கையில் வச்சுருக்காங்க. யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, உடைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க மொழியில் சொல்கிறாங்க. உடனே டங்கு டங்கு போட்டு உடைக்கிறாங்க. உடைச்ச உடனே சில்லறெல்லாம் செதுறுது, அந்த ரூபா நோட்டெலாம் செதறுது. அதெல்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணி ஒரு சட்டி சட்டியாக போடுறாங்க. அதை வந்து அந்த சில்லறையை சேகரிக்கிறாங்க. அந்த ரியால் ரூபா நோட்டை, அந்த ரியால் நோட்டை வந்து சேகரிக்கிறாங்க. சேகரித்து கட்டுக்கட்டாக அதை கட்டி போடுறாங்க. இப்போ இந்த குழந்தைகளுக்கு தின்பண்டங்கள்லாம் தயாராகுது பக்கத்தில். அந்த காட்சியெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பணத்தை, அந்த பதினோரு மாதங்களாக சேமித்த அந்த பணத்தை அந்த அந்த ஓமன் முஸ்லீம் குழந்தைகள் காசாவில் உள்ள குழந்தைகளுக்காக கொடுக்க போகிறாங்க. அப்படி அந்த நியத், அந்த எண்ணத்தில் உடைச்சிருக்காங்க. இப்போ கலெக்ட் பண்ணிட்டாங்க, கொடுக்க போகிறாங்க. அந்த காட்சி வந்து கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இதை இதை எனக்கு அனுப்பின அனுப்பிய ஒரு சகோதரர் வந்து எனக்கு கண்ணீரை வள வரவழைத்த அந்த ஒரு காட்சி அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். ஒரு குழந்தைகளுக்கு அந்த காசாவில் ப குழந்தைகள் படுற அந்த துன்பத்தை கேட்டு அவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வந்துருக்குது. அவங்களாவே முடிவு பண்ணி கொடுக்குறாங்க. அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு காசாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியும். கிட்டத்தட்ட இது வரைக்கும், அதாவது இஸ்ரேலுடைய பெஞ்சமின் நெதன்யாகு, இஸ்ரேல் பிரதமருக்கு இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகுடைய அந்த ஐடிஎஃப் இராணுவம், இஸ்ரே இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இராணுவம் வந்து முப்பதாயிரம் குழந்தைகளை கொன்று குவிச்சிட்டாங்க. முப்பதாயிரம் பாலஸ்தீன முஸ்லீம் குழந்தைகள் கொன்று குவிக்கப்பட்டு விட்டனர். எழுபதாயிரம் பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதில் நிறைய பேர் வந்து குழந்தைகள் தான், குழந்தைகளும் பெண்கள் தான் அதிகம். இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வந்து பெண்களும் குழந்தைகளும் பெண்களும், மிச்சம் அஞ்சு பர்சன்ட் தான் மற்றவங்க, அதாவது வயோதிகர்கள், நோயாளிகள், அந்த மாதிரி உள்ளவங்களாம் அந்த அஞ்சு பர்சன்ட் தான். அந்த அளவுக்கு கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள் அந்த பெஞ்சமின் நெத நெதன்யாகுடைய அந்த இராணுவம். இதுக்கு சப்போர்ட் வந்து யாருன்னா அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அமெரிக்கா. அமெரிக்கா அவங்களுக்கு ஆயுதம் கொடுக்கறதுக்கு சப்ளை பண்ணுது, பணம் கொடுத்து உதவுது, ப்ளஸ் போர் கப்பலை கொண்டு போய் நிப்பாட்டி அவங்களுக்கு சாதகமாக ஹமாஸை கொல்றதுக்கு மற்றவங்களுக்கு அதுக்கு போர் கப்பலை கொண்டு நிப்பாட்டுறாங்க. அவங்க வந்து அதே மாதிரி பிரிட்டன், கிரேட் பிரிட்டன் சொல்கிறாங்கல்ல, அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து இங்கிலாந்து, அவங்க வந்து அவங்களும் இதே மாதிரி எல்லா உதவியும் செய்கிறாங்க. அதாவது குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிப்பதற்கு அவங்க துணை போகிறாங்க. இப்போ இவங்க ஆனால் இந்த குழந்தைகள் வந்து ஓமன் நாட்டு குழந்தைகள், அந்த காசாவில் கொண்டு குவிக்கப்பட்ட குழந்தைகள், அது செத்து போனவங்க போயிட்டாங்க, உயிரோடு இருக்கிற அந்த குழந்தைகளுக்காக இந்த பணத்தை சேமித்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு எதிராக, அதாவது உலகத்தினுடைய மிகப்பெரிய கொடும் கொடுங்கோலன் ஃப்ரோன், அவருக்கெல்லாம் தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கும், அது கிறிஸ்தவங்களுக்கும் தெரியும், அதே மாதிரி முஸ்லீம்களுக்கும் தெரியும், அந்த பைபிள்லேயும் இருக்குது, திருக்குறான்லேயும் இறை விலாவாரியாக அந்த ஃப்ரோனுடைய சரித்திரத்தை சொல்கிறான். அவ்வளவு கொடுங்கோலன். அந்த கொடுங்கோலனுக்கு எதிராக அந்த அந்த காலகட்டத்தில் அனுப்ப அல்லாஹினால் அனுப்பப்பட்ட நபி, ஏகரன் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட நபியாகிய மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி துவா செஞ்சாங்க அப்படின்றத குரான் இறுதி வேதம் திருக்குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அந்த துவாவே நம்ம பெஞ்சமின் நெதன்யாகுக்கு எதிராக நம்ம கேட்டாலே போதுமானது. அந்த துவா என்னன்றதை இப்போ பார்ப்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானி ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். திருக்குர்ஆனில் பத்தாவது அத்தியாயத்தில் எண்பத்தி எட்டாவது வசனத்தை இப்போ நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். இன்னும் மூசா, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், அது கிறிஸ்தவ மோசேன்னு சொல்லுவாங்க, மோசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இறுதி வேதம் திருக்குர்ஆனில் மூசா நபி, மூசான்னு போட்டிருக்கோம். இன்னும் மூசா, எங்கள் இறைவனே, நிச்சயமாக நீ ஃபிரௌனுக்கும் அவனுடைய கூட்டத்தாருக்கும் அலங்காரத்தையும் செல்வங்களையும் இவ்வுலக வாழ்வில் கொடுத்துள்ளாய். எங்கள் இறைவனே, உன்னுடைய வழியை விட்டும் மக்களை அவர்கள் வழிகெடுப்பதற்காக அப்பொருட்களை கொடுத்துள்ளாய். எங்கள் இறைவனே, அவருடைய செல்வங்களின் மீது அழிவை ஏற்படுத்தி அவருடைய இதயங்களின் மீது கடினத்தை உண்டாக்குவாயாக. ஏனெனில் நோவினை தரும் வேதனையை அவர்கள் காணும் வரை அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார். ஆக அந்த மாதிரி ஃப்ரௌனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவை பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவங்களுடைய கூட்டத்தார் ஃப்ரௌனுக்கு ஒரு சப்ளை பண்ணுறதுக்கு ஒரு ஹாரூன்னு காரூன்னு ஒரு பணக்காரன் இருந்தான். அதே மாதிரி பெஞ்சமின் நெதன்யாகுக்கு ஜோ பைடன் வந்து அமெரிக்க ஜனாதிபதி இருக்கார். அது மாதிரி பிரிட்டனுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ரிஷி சுனக் இவங்கெல்லாம் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது பாலஸ்தீன் உள்ள முஸ்லீம் குழந்தைகளையும் பெண்களையும் வயோதிகர்களையும் நோயாளிகளையும் பாலஸ்தீன ஆண்களையும் கொல்லுங்க, பள்ளிவாசலை இடிங்க, ஸ்கூல் பள்ளிக்கூடங்களை இடி இடிச்சு தள்ளுங்க. அது மாதிரி மருத்துவமனை முப்பத்தி சொச்ச மருத்துவமனையில் ரெண்டே ரெண்டு மருத்துவமனை இது வரைக்கும் இடிக்கப்படாமல் இருக்குது. மற்ற மற்ற எல்லாத்தையும் இடித்து தவிடுபடி ஆக்கிட்டாங்க. அதாவது போ மேலேருந்து விமானத்துலேருந்து இப்போ குண்டு போடுறாங்க, காயம்பட்டால் எங்கே போவாங்க? மருத்துவமனைக்கு போவாங்க. மருத்துவமனையே போடு அப்படின்னு அப்படி போட்டு அந்த மாதிரி கொடுங்கோலர்கள் தான் இந்த பெஞ்சமின் நெதன்யாகு. அவர் சப்போர்ட் பண்ணுறது தான் அந்த ஜோ பைடன், அந்த இவர் ரிஷி சுனக். இது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இதில் முக்கியஸ்தர்கள் இந்த மூணு பேர் தான். ஆக அவங்களுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுக்கு எதிராக எப்படி துவா கேட்டாங்களோ அதே மாதிரி இந்த கூட்டத்துக்கு எதிராக, இந்த அநியாயக்கார கூட்டத்துக்கு எதிராக நம்ம அதே துவாவை நம்ம கேட்கணும். அவங்க செல்வத்தில் அழிவு ஏற்படுத்துவாயாக அப்படின்ற அந்த துவா இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்த்தோம். அதை நம்ம துவா கேட்கணும். அப்படி இந்த போர் முடியும் வரை, தனி பாலஸ்தீன நாடு உருவாகும் வரை இந்த துவாவை, அவங்களுக்கு எதிரான அந்த குனூத் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான துவாவை நம்ம கேட்கணும். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவையும் நம்ம கேட்கணும். கேட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனதிறங்கி அந்த பாலஸ்தீன மக்களுக்கு தனி நாடு அந்த ஏற்படுத்தி தந்துடுவானாக என்று துவா செய்கிறேன். நீங்களும் துவா செய்யுங்க. இப்போ அந்த வீடியோ பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
العمر يوم فلتحيا مخلدا ذكرى سعيدة. قل للمحبة بسم الله وابدأ سعادة جديدة. كالغيث كن أملا وجد من دون مقياس، سقيا الجمال تبثها لتطيب أنفاس. طمئن قلوب الناس أن الناس لله. كالغيث كن سببا لتحيي قلب إنسان، جد بالذي تحسنه مهما كان مهما كان. أوليس يجزى محسن إلا الإحسان. قلبي اطمأن فكلنا كالغيث للغير، ما زالت الدنيا بخير.
لا لا لم نخلق عبثا حاشانا، بل لنعمرها دنيانا، لنمهد دربا كي يأتي جيل يستكمل ما كان. لا لا لن تسكن همتنا ما دامت فينا غايتنا، أن نحيا في الكون كراما، إحسان يتلو الإحسان، لم نخلق عبثا لا.